மதுரை மொத்த பூ விலை பூ மார்க்கெட்டில் மல்லிகைப்பூ 6,000, சாமந்திப்பூ 2,500, முல்லைப்பூ 3,000, சில்லறை விற்பனையில் 7,000 முதல் 12,000 வரை மல்லிகைப்பூ விற்கப்படுகிறது. தைத்திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு மலர்களின் விற்பனையால் விண்ணை முட்டும் அளவிற்கு பூக்களின் விலை அதிகரிப்பால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
இந்த பொங்கல் எப்படி இருக்கு? பொங்கல்ல பூ விலையெல்லாம் எப்படி இருக்கு? பூலாம் வாங்குனீங்களா?
மல்லிகைப்பூ விலை இப்பொழுது சில்லறையே 10,000 11,000 போய்கிட்டு இருக்குது.
சரி.
பொங்கல்லாம் இப்போ வந்து கொண்டாடுறோம்னா கொஞ்சம் சின்னதாக சில்லறையா வாங்க வந்தா கூட மல்லிகைப்பூ விலை இப்போ வாங்க முடியல, பார்க்கத்தான் முடியுது. அதை வந்து பார்க்க அழகா இருக்குது. ஆனால் விலையை கேட்டோம்னா இவ்வளோ விலை போய்கிட்டு இருக்குது. ஆனால் எங்களால் இப்போ பூ வாங்க கூட முடியாத சூழ்நிலை ஆகிக்கிட்டு இருக்குது.
உங்க பேரு?
என் பேர் அமுதா.
இந்த பொங்கல் எப்படி இருக்கு? இந்த பொங்கலுடைய விலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு பாட்டி?
விலைவாசிலாம் அதிகமாக தானே விற்கிது.
பூ விலையில வந்து 6,000, 10,000, 12,000 சொல்லி சொல்றாங்க இப்ப மல்லிகைப்பூ.
அப்புறம் அவங்களும் போய் எடுத்தாந்து விற்க, அங்கேயும் அப்படி விற்கல. அவங்க என்ன பண்ணுவாங்க? எடுத்து விற்கிறவங்க அவங்களுமே சிரமப்படுறாங்க. என்ன பண்றது? விலையை இறக்கணும் மொத்தமா.
உங்க பேரு பாட்டி?
என் பேர் பொன்னழகு.
மல்லிகைப்பூ 11,000 ரூபா போகுது. இந்த விலைக்கு எடுத்து நாங்களாம் சிறு வியாபாரினா என்ன பண்ணுறது? ஒன்றுமே விவசாயம் எதுவுமே இல்லை, எங்களுக்கு தொழில்.